ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மல்லி விதையை தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு வந்து பார்ப்போம். முதல்ல மல்லி விதையை கஷாயம் எப்படி பண்ணணும், இந்த மல்லி விதையை வச்சு கஷாயம் எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லி இந்த விதையை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி போட்டுக்கோங்க. நைட்டு முழுவதும் வந்து இதை ஒரு ஸ்பூன் போட்டு அந்த மூழ்கிற அளவுக்கு ஒரு டம்ளரோ இல்லைன்னா ஒரு பவுல்லையோ வந்து வச்சு நல்லா ஊற விட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. மறுநாள் காலையில் அதை வடிகட்டி வந்து குடித்தா போதுங்க. ரொம்ப சிம்பிளான வந்து ரெமடி, ஆனால் நிறைய நன்மைகள் மருத்துவ குணங்கள் நமக்கு அள்ளி தரக்கூடியது. இந்த தண்ணியை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா இதை வந்து நைட் ஃபுல்லு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு குடிக்கலாம். அந்த காலையில் எழுந்திரிச்சு வெறும் தண்ணியை குடிக்கிறப்பெல்லாம் அந்த தண்ணியை கொதிக்க வச்சும் குடிச்சிங்க அப்படின்னா இன்னும் பலன் வந்து 2 மடங்கு அதிகங்க. இந்த மல்லி விதையை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி கூட வந்து நீங்கள் நைட்டு முழுவதும் தண்ணியில் ஊற வச்சு காலையில் வடிகட்டி கூட குடிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடம்புல உள்ள டாக்ஸின்கள் வந்து வெளியே போகுதுங்க. நம்ம உடலோட சூடு வந்து குறையும். ஸ்கின் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம ஸ்கின்ல கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா மச்சம், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தண்ணியை கஷாயம் செஞ்சு குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம ரத்தத்தில் உள்ள எத்தனையோ நச்சு கிருமிகள் இந்த தனியாக கஷாயம் வந்து குடிக்கிறதுனால அழிஞ்சு வந்து வெளியேறிடுது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்ட பிறகு, அதாவது சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகலை அப்படின்னா இந்த மல்லி விதையை தான் வந்து வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா மென்று சாப்பிட்றப்ப வயிறு உப்புசம் வந்து குறையுதுங்க. இந்த மல்லி விதையை வந்து டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள சூடு வந்து குறைஞ்சிரும். இந்த டீயில் பார்த்தீங்க அப்படின்னா சுவைக்காக நீங்கள் இதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணுங்க. அந்த டீயில் நீங்கள் சுவைக்காக தேனு இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மல்லி கஷாயம் குடிக்கிறப்ப பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேறுகால நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். அதாவது வலி, மற்றபடி நிறைய பிரச்சனைகள் வந்து குறையுங்க. குறிப்பாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மல்லி விதை கஷாயத்தை டெய்லியும் வந்து குடிங்க, ரொம்பவே நல்லதுங்க. உடம்பிலிருந்து வியர்வை அதிகமாக வெளியேறும் இதை குடிக்கிறதுனால. இதனால் உடல் எடை வெகுவாக குறையுங்க. உங்கள் தோலுக்கு நல்ல ஒரு வசீகரத்தன்மையும் கொடுக்கக்கூடியது இந்த மல்லி விதை. ஆனால் டெய்லியும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கிடணுங்க. எடுத்துக்கிடும் போது தான் உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாள் குடிச்சிட்டு ஒரு வாரம் குடிக்காமல் இருந்துட்டு திரும்ப குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முழுவதுமான நன்மைகள் கிடைக்காது. தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது தான் முழுவதுமான நன்மைகளும் கிடைக்குங்க.
உங்கள் முகத்திற்கு நல்ல ஒரு பொலிவும் கொடுக்கக்கூடியது இந்த மல்லி விதை கஷாயங்க. இந்த கஷாயம் கூட சொல்ல வேண்டாம், டீன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசக்கெல்லாம் செய்யாது. கொஞ்சம் மல்லி விதை, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகு போட்டு நீங்கள் டீ மாதிரி வந்து செஞ்சு குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது முகத்தில் உள்ள கரும்புள்ளி முற்றிலுமாக மறைஞ்சிரும். டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மல்லி விதையை ஊற வச்சுட்டு மறுநாள் ஒரு டம்ளர், ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை வந்து நீங்கள் காய்ச்சியும் குடிக்கலாம், காய்ச்சாமலும் குடிக்கலாம். செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. சிறுநீரக தொற்று பிரச்சனைகள் இருந்து நம்ம அதை பாதுகாத்து கொள்றதுக்கு இந்த மல்லி விதை ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. வெயில் காலத்தில் இப்போல்லாம் வெயில் ரொம்ப அடிக்குது இல்லையா? வெயில் காலம் வந்தது அப்படின்னாலே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் கடுப்பு இருக்கும். இந்த சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் இருக்கும். இது எல்லாத்துக்குமே இந்த மல்லி விதை ஒரு அருமையான வந்து ஒரு ரெமடின்னு கூட சொல்லலாங்க. இந்த சூப்பரான மருத்துவத்தன்மைகள் கொண்டது. சூடு வந்து உங்கள் உடல் சூடை வந்து குறைக்கக்கூடியது. இதுக்கு கொஞ்சமாக மல்லி விதை, கொஞ்சமாக வெந்தயம் ஊற போட்டுருங்க. மறுநாள் காலையில் சூடுபடுத்தி குடிங்கங்க. ஆனால் இதை வந்து டெய்லியும் குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடல் சூடெல்லாம் குறைஞ்சிருங்க. நீங்கள் எப்படியுமே வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கிற பழக்கம் என்னென்னா, காலையில் எழுந்திரிச்சதும் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். அதுக்கு பதிலாக அந்த மல்லி டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சிரும். அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், புளிச்சையப்பம் எல்லாமே வந்து சரியாயிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து குறையுதுங்க. கிட்னியில் உள்ள அழுக்குகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றுது இந்த மல்லி விதைங்க. கிட்னி வந்து நன்கு செயல்பட உதவக்கூடியது இந்த மல்லி விதை. அடுத்து சரும பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதுங்க இந்த மல்லி விதை டீ. அதோட நம்ம உள் உறுப்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதுவுமே வந்து சரிப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மல்லி விதைக்கு இருக்குது. நம்ம தினமும் எடுத்துக்கிற பொருளில் இந்த மல்லி விதையுமே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி விதையில் கஷாயம் செஞ்சு அதை அப்படியே ஆற விட்டுருங்க. அது நல்லா ஆறின பிறகு ஒரு காட்டன் துணியில் எடுத்து அதை நல்லா முக்கி முகம் முழுவதும் வந்து அப்ளை பண்ணிடுங்க. நல்லா அந்த மல்லி விதையோட மருத்துவத்தன்மைகள்லாம் இறங்கியிருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அந்த தண்ணியை காட்டனில் முக்கி முகம் முழுவதும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முகத்தில் உள்ள கரும்புள்ளி, பருக்கள், கருவளையம் இது எல்லாமே வந்து போயிருங்க. முகமுமே வந்து உங்களுக்கு பொலிவாக வந்து மாறும். நைட்டில் இந்த கஷாயம் குடிச்சிட்டு வந்து நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து மலம் வந்து வெளியேறிடும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுமே இந்த மல்லி விதையை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்தது வாய் துர்நாற்றத்தையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கஷாயத்துக்கு இருக்குது. இந்த மல்லி விதையை பச்சையாக அப்படியே பயன்படுத்தும் போது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு அப்படியே சாப்பிட பிடிக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் முத நாள் நைட்டே ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்படியே தண்ணியை குடிக்க முடியல அப்படின்னா அதை நீங்கள் சுட வச்சு அதை டீ மாதிரி கூட வந்து பயன்படுத்தலாம். நல்லா கொதிக்க வச்சு அதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ வந்து கலந்து கூட குடிக்கலாங்க. லைட்டாக வறுத்து வச்சுக்கிடலாம். வறுத்து வச்சு பொடி மாதிரி செஞ்சு கூட வந்து நீங்கள் அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கூட குடிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது வந்து பச்சையாக அந்த மல்லி விதையை குடிக்க பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க லைட்டாக வறுத்துக்கிட்டீங்க அதோட சுமல் வந்து நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்குமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த கொத்தமல்லி விதை கஷாயம் ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு தரும். கொத்தமல்லி பொடி கடைகளில் வாங்கி பயன்படுத்தாதீங்க, நீங்களே வீட்டில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மல்லி விதையை தூசி கல் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து கல் தூசி அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வறுத்தீங்க அப்படின்னா புழு பூச்சி பிடிக்காமல் இருக்கும். இல்லாட்டினா வந்து கொஞ்சம் நல்லா வந்து புழு பூச்சி பிடிச்சிடும். அதனால தான் வந்து வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை செஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இதை டெய்லியும் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம், வயிறு உப்புசம், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதே மாதிரி ஜீரண பிரச்சனைக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தரக்கூடியதான் இந்த மல்லி விதைங்க. மல்லி விதையில் நிறைய மருத்துவத்தன்மைகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இதை பொறுத்தளவில் வந்து நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவக்கூடியதான் அந்த மல்லி விதை. ஒன்றும் இல்லைங்க, மல்லி விதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்துச்சி குடிங்க. அப்படி இல்லை மறந்துட்டீங்க அப்படின்னா காலையில் கூட ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு மல்லி விதையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து எப்பவுமே வந்து டீ காஃபி குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு தான் இருக்காது. ஸோ அதை மாதிரி கூட வந்து கொதிக்க வச்சு குடிங்க. அப்படி கொதிக்க வைக்க உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அந்த தண்ணி மட்டுமே குடிக்கலாம். டேஸ்ட்டுக்காக வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா தேனே இல்லைன்னா நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நாள் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வந்து செயல்படலாம். உறுப்புகள் எப்போவுமே வந்து டீ காஃபி கூட வந்து உங்களுக்கு வந்து கேடு. ஸோ இதை குடிக்கிறதுனால வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.